Good evening friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குரூப் 2 ரிசல்ட்டை பற்றின ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் என்னென்னா ஈவினிங்லேருந்து ஒரு குழப்பம் இருக்குது. ஓகேங்களா? என்னென்னா combined civil service examination 2 interview போஸ்ட்டுக்கான நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இங்கே நமக்கு ஓப்பனில் இங்கே ப்ரெஸ் அண்ட் அனௌன்ஸ்மெண்ட்டில் சொல்லிட்டு உள்ளே போயிட்டு பார்த்தோம்னா நமக்கு டவுன்லோட் இன் எலிஜிபிலிட்டி மெமோன்றதில் காமிக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து உள்ளே போயிட்டு போட்டாலும் நமக்கு காமிக்கல. ஓகேங்களா? இதுதான் வந்து எல்லாருக்கும் இருக்க டவுட். ஓகேங்களா? நிறைய பேருக்கு இருக்க டவுட்டு. அண்ட் வந்து சப்போஸ் அங்கே இந்த இன்எலிஜிபிலிட்டிலையும் வந்து ஆல்ரெடி வந்து நமக்கு ரிசல்ட் வரப்போ வந்து சில பேருக்கு சொல்லியிருந்தாங்க deemed not fit for validation சொல்லிட்டு நமக்கு மெயின்ஸ் ரிசல்ட் வரப்போ. ஓகேங்களா? இதுதான் வந்து ஓவராலாக எல்லாருக்கும் இருக்க டவுட்டு. ஓகே, இப்போ வந்து ஒரு கிளாரிஃபை பண்ணுறேன். ஓகேங்களா? என்னென்னா deemed not fit for validation இந்த இது வந்து எதுக்கு எப்போ சொன்னதுன்னா நமக்கு மெயின்ஸ் ரிசல்ட் விட்டப்போ சொன்னது. நம்மளோட பேப்பரே வந்து எவாலுவேஷன் எடுத்துக்கலன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதுக்கு என்னென்ன ரீசன்னா நம்ம வந்து சப்போஸ் வந்து பேப்பர் 1ல் தமிழ் எலிஜிபிலிட்டியில் கிளியர் பண்ணாமல் இருந்தாலும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அப்படி இல்லை நம்ம பேப்பரில் வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க தெரியுமா? நம்மளோட மெயின்ஸ் பேப்பரில் வந்து சப்போஸ் இங்கிலீஷ் செலக்ட் பண்ணியிருந்தால் தமிழில் எழுதக்கூடாது, தமிழில் எழுதிருந்தால் அதிகமான வார்த்தைகளை வந்து இங்கிலீஷ் யூஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரிலாம் ரீசன்ஸ் இருக்குல்ல. இல்லை சில இடத்துல வந்து சில பேர் ஜெய்ஹிந்த் போடுவாங்க, இல்லை சில இடத்துல வந்து அவங்களோட ஐடென்டிட்டி, அவங்க அட்ரஸ், அந்த மாதிரி அவங்க பேர் இதெல்லாம் வந்து ரிவீல் பண்ணுற மாதிரி எழுதுறது. இந்த மாதிரிலாம் இருந்ததால் மெயின்ஸ் எக்ஸாமில் யார் யாரெல்லாம் வந்து வேலிடேஷனுக்கு எடுத்துக்கலையோ அவங்க நம்பர் தான் இந்த மாதிரி மெயின்ஸ் ரிசல்ட் வந்தப்போ கொடுத்துருந்தாங்க, deemed not fit for validation சொல்லிட்டு. இங்கே வந்து இன்னைக்கு இந்த இடத்துல இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, டவுன்லோட் இன்எலிஜிபிலிட்டி மெமோன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா. இது என்னன்னா நமக்கு இங்கே சொல்லியிருக்காங்கல்ல சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதுலன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு அப்லோட் பண்ணியிருந்தோம்ல, அதில் வந்து சில பேர் மிஸ்டேக்ஸாக வந்து இப்போ பிஎஸ்டிஎம் இருக்குன்னு கொடுத்துருப்பாங்க. இல்லை சில பேர் வந்து காலேஜே முடிச்சுட்டு இருந்திருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு டிகிரி இருக்குன்ற மாதிரி கொடுக்கறது, அந்த மாதிரி இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்காம இருக்கிறது, இல்லை பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் கொடுக்காம இருக்கிறது, அந்த மாதிரி சர்டிஃபிகேட்டில் ஏதாவது ப்ராப்ளம் வருது அதில் ரிஜெக்ட் பண்ணி வெளில வராங்க தெரியுமா? அதை தான் இங்கே வந்து சொல்ல வராங்க. ஓகேங்களா? டவுன்லோட் இன் எலிஜிபிலிட்டி மெமோன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம உள்ளே போயிட்டு போட்டோம்னா நமக்கு இந்த மாதிரி வந்து எதுவுமே வரல. ஓகேங்களா? இன்னும் வந்து யாருக்குமே எதுவுமே அப்டேட் ஆகலை. சப்போஸ் நீங்கள் இங்கே இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கலாம், இல்லை நாளைக்கு காலையில் பாருங்கள். யாராச்சும் வந்து இந்த மாதிரி இஷ்யூவில் இது ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணாமலோ இல்லை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸில் அவங்களுக்கு ஏதாவது எலிமினேட் ஆயிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது வரும். அவங்களுக்கு தான் இந்த டவுன்லோட் இன் எலிஜிபிலிட்டி மெமோன்றது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு இது இல்லாமல் மொத்தமாக எல்லாருக்குமே வருமானன்றதுலாம் இல்லை. ஓகேங்களா? இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ்க்கு அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இது இருக்கும். ஓகேங்களா? அதனால தான் வந்து இங்கே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு இந்த இது கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஓப்பனாக வந்து இன்எலிஜிபிலிட்டினா நமக்கு அது முன்னாடியே சொல்லிட்டாங்கல்ல, எல்லாருக்குமே சொல்லிட்டாங்க. அது குரூப் 2 ரிசல்ட் வரப்போ சொல்லிட்டாங்க, உங்கள் பேப்பர் வேலிடேஷன் பண்ணும், வேலிடேஷன் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு அப்போவே நமக்கு தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ அதை திரும்ப சொல்லணுன்ற அவசியம் இல்லை, அதுதான் அதோட இது இருக்கும். ஓகேங்களா? அதை தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு மாதிரி நம்ம அதை புரிஞ்சு ஒரு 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 பர்ஸ்பெக்டிவ்ல ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்கோம். பட் ஓவராலாக பார்த்தோம்னா இதுதான் இதுவாக இருக்கும். இன்னும் நமக்கு வந்து இன்னும் முழுசாக அப்டேட் ஆகலையா, இல்லைன்னா வந்து அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் ரிஜெக்ட் ஆனவங்க ரொம்ப ரொம்ப கம்மியான பேர் தான் இருப்பாங்க. அது யார் என்னன்றது நமக்கு பெருசாக டீட்டெயில்ஸ் தெரியல. ஓகேங்களா? நைட்டு ஒருத்தரோட செக் பண்ணிவிட்டு நம்ம காலையிலக்குள்ளே டீட்டெயில்ஸ் தெரிய வந்துடும். ஓகேங்களா? அந்த மாதிரி யாரும் அந்த மாதிரி ரிஜெக்ட் ஆயிருந்தாங்கன்னா என்ன ரீசன் சொல்லிட்டு அதில் போட்டிருக்கோம், அதை வச்சு நம்ம தெளிவாக சொல்லலாம், என்னன்றது நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு நீங்கள் உங்களோட நம்பரை போட்டு பார்த்து போட்டு பார்த்து செக் பண்ணிவிட்டு நீங்கள் பயந்துட்டு இருக்க தேவையில்லை, நமக்கு வந்திருக்கா வரலையான்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருங்க. காலையில் போட்டு பாருங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு சர்டிஃபிகேட்டில் நீங்கள் ப்ராப்பராக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளமாக ஏதாவது சர்டிஃபிகேட்டில் முன்ன பின்ன ஏதாவது ஒரு குறை இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த இஷ்யூ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் இதுவாக இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எதுக்காக திரும்ப ஆல்ரெடி போட்டுட்டாங்களே இன்எலிஜிபிலிட்டி, இது இப்போ எதுக்கு திரும்ப போடுறாங்க அந்த மாதிரி என்னன்னு கேட்டிருந்தாங்க. அது மாதிரி இங்கே வெளில சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சொல்லிட்டு இங்கே உள்ள வந்து இன்எலிஜிபிலிட்டி மெமோ கொடுக்குறாங்களே, tnpsc அந்த மாதிரி பண்ணுறாங்களே அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? அதுக்கான இதுதான். ஓகேங்களா? இங்கே வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அதில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் இன்எலிஜிபிளாக ஆனவங்களோட லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதில் யார் யார் அவங்க தான் அவங்க நம்பர் போட்டு பார்க்குறப்ப தான் அந்த லிஸ்ட்டு தெரியும், நமக்கு யாருன்றது தெரியாது. ஓகேங்களா? நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நம்பர் வச்சு நம்ம செக் பண்ண பார்த்தோம். கிளியரான ஸ்டூடெண்ட்டும் சரி, கிளியர் ஆகாத ஸ்டூடெண்ட்டும் சரி, யாருக்குமே அந்த மாதிரி வரல. இந்த சர்டிஃபிகேட்டில் ஏதாவது ப்ராப்ளமாக யாரும் அப்லோட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த லிஸ்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த லிஸ்ட் கிடச்சி நமக்கு அப்டேட்ஸ் வந்துருச்சுன்னா காலையில் தெரிஞ்சிடும் நமக்கு. அதை வச்சு நம்ம காலையில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன் என்ன இஷ்யூன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு இதுதான், நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்க தேவையில்ல, நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க. ஓகேங்களா? அடுத்துக்கு அடுத்து அது ரிலேட்டடாக அப்டேட் கிடைச்சதும் அந்த மாதிரி அதை எலிஜிபிள் யாராவது வந்து ரிஜெக்ட் ஆகியிருந்தாங்கன்னா அதை வச்சு உங்களுக்கு கிளியராக இன்னும் டீட்டெயிலாக சொல்லிடலாம். சரிங்களா? சரி, ஓகே. நீங்கள் ஓகே இது பாருங்கள், வேறு ஒரு அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.